ரணில் விக்ம் சிங் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த கைது தொடர்பாக இன்றைக்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள் அந்த கருத்துக்களின் போது வேறு எதுவும் இன்றைக்கி எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பது உண்மையிலேயே மக்களுடைய பணத்தை வீண்முறைமாக்குவதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கான சேவைகளை கூடுதலாக செய்து வருகின்றது அப்போ அபாரான வேலையில் எனக்கு கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்காக்கள் அவர் மாத்திரமல்ல இன்னும் பலர் இருக்கின்றார்கள் இன்னும் பலர் உள்ளுக்கு செல்ல கூடியவர்களாக இருக்கின்றார்கள் அவர்கள் கடந்த காலம் என்பது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்பது இந்த நா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த நாடு வங்கு அடைந்த நாடென்னு அறிவிக்கப்பட்ட நாடு அப்போ வங்குரோத்து அடைந்த நாடென்னு அறிவிக்கப்பட்ட நாட்டில் தங்களுடைய அப்பனுடைய மாட்டனுடைய சொத்து என நினைத்து மக்களுடைய பணத்தை நூத்தி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கரியாக்கி இருக்கின்றார் சட்ட விரோதமாக பயன்படுத்தி இருக்கின்றார் அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார் அதனுடைய வெளிப்பாடாகவே இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்றார் அப்போ அந்த கம்பி என்பதற்கான காரணம் வேறு இது இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் நினைத்து கொண்டிருந்தார்கள் இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் என்பது உயரத்தில் இருக்கின்றவர்கள் மேற்று குடிகள் அவர்களுடைய நெருங்க முடியாது அவர்களுடைய அசைய முடியாது அது மாத்திரமல்ல ரணில் விக்ரமசோங்கா என்ற பெரிய நரியர் அது மாத்திரம் பெரிய தந்திரக்காரர் பெரிய முளைசாலி பலசாலி உலகமே அவருக்கு பின்னால் இருக்கின்றது என்ற கூற்றெல்லாம் சொல்லி அதனால் ரணில் விக்ரமசிங்கா மீது மாத்திரம் கை வைக்க முடியாது அப்படியெல்லாம் கதையெல்லாம் இருந்தால் நாங்கள் இன்றைக்கு சொல்லிக்கொண்டோம் வேறு எதுவும் இல்லை நாங்கள் கை வைக்க இல்லப்பா இந்த நாட்டில் நீதி நிலைநாட்டப்பட்டு இருக்கின்றது அதாவது சட்டத்திற்கு இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த சட்டத்தை இந்த நாட்டில் இருக்கின்ற மேட்டு குடியரசியல்வாதிகள் தாங்களுடைய பொக்கட்டுள் வைத்திருந்தார்கள் அது இன்றைக்கு சட்டம் இன்றைக்கு நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது அதை சுயாதீனமான இயங்குவதற்கான அனுமதி அங்கீகாரத்தை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் அந்த சுயாதீனமான நீதிமன்றம் இன்றைக்கு சுயாதீனமாக விசாரித்து மக்களுடைய பணத்தை கொள்ளை அடித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தராதரங்களை பார்க்காது நடவடிக்கை எடுத்திருக்கின்றது அந்த நடவடிக்கையில் ஒன்றாகவே இன்றைக்கு முழு நாட்டில் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள் இந்த நாட்டில் கொள்ளை அடித்தவர்கள் கொள்ளைக்காரர்கள் எல்லோருமே நடுங்குகின்ற அச்சத்தின் ஒரு கைதாகவே இந்த ரணில் விக்ரமசிங்யாடைய கைது அமைந்திருக்கின்றது அந்த யூடியூப்கார்கிட்ட தான் கேட்கணும் அவர் என்ன சொன்னார் இப்படி சொன்னார் ஏன் சொன்னார் எதற்கு சொன்னார் அல்லது அவர் என்ன நினைச்சு சொன்னாருங்கிறது இப்போ அது சம்மந்தமாக நாங்கள் ஒன்று சொல்லுவோம் என்னன்னு கேட்டேன் அந்த யூடியூப்கார்ன்னு சொல்லியிருந்தாரன் பதினாலு நாட்களுக்கு உள்ளுக்கு போட போகிறோம் ஆனால் போட்டிருக்குது நாலு நாளைக்கு தானே போட்டிருக்குது இன்றைக்கு அப்போ அதில் இருந்து தெரிகின்ற ஒன்று தான் அது அது ஊகங்கள் கடந்த காலங்களில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் தொடர்ந்து இவ்வகரான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது இடம் பெறுகின்ற பொழுது அந்த விசாரணைகள் ஊடகவியாளர்களுக்கு அறிய வருகின்ற தெரிய வருகின்ற தவிர்க்க முடியாது அந்த ஊகங்கள் அடிப்படையிலும் கூட சொல்லலாம் அல்லது அவருக்கு வேறு எங்கு தகவல் கிடைச்சாண்டு எனக்கு சொல்ல தெரியாது இருந்தபோதிலும் கூட அது அவர்கிட்ட தான் கேட்கும் தொடர்ச்சியாக ராஜபக்சாக்கள் அல்ல இந்த நாட்டை மோசடி செய்த மோசடிக்காரர்கள் சட்டத்தின் முன் படிப்படியாக படிப்படியாக நாளுரிமேனி பொழுது வண்ணமாக அவைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை மாத்திரம் சொல்லி